எக்கச்சக்கமான பேரு office work, data entry, accounts இந்த மாதிரியான வேலை வாய்ப்பு கேட்டிருந்தீங்க. உங்களுக்கான வேலை வாய்ப்பு இந்த வீடியோவில் நம்ம சொல்ல போறோம். வாங்க டீட்டெயிலா வேலை வாய்ப்புகளை பார்க்கலாம். முதல்ல office work, data entry, fresher, marketing இந்த மாதிரி கேட்டவங்களுக்கு வேலை வாய்ப்பு. ஏசியன் ஹொசேரி மில்ஸ் இந்த நிறுவனத்துல ஃப்ரெஷர் கேட்கறாங்க. இஎஸ்ஐ கொங்கு மெயின் ரோடு, 19,000 சம்பளம். நீங்க 10th 12th முடிச்ச ஃப்ரெஷரா இருந்தா இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். இந்த மாதிரி மொத்தம் 48 நிறுவனங்கள்ல வேலை வாய்ப்பு இருக்குது. ஏதோ ஒரு கம்பெனில நம்ம ஜிவிஎஸ் இருக்கிற ஹெச்ஆர் உங்களை ஜாயின் பண்ணி விட்டுருவாங்க. ஜிவிஎஸ்ல 10 ஹெச்ஆர் இருக்காங்க, 5 சீனியர் ஹெச்ஆர் இருக்காங்க. அவங்க நம்பரே உங்களுக்கு கொடுத்துருக்கேன். மெயினா ஜிவிஎஸ்க்கு 9629222277 உங்க ரெசியூம் அனுப்பிச்சிருங்க. உங்களுக்கான வேலை வாய்ப்பை ஜிவிஎஸ் இருக்கிற ஹெச்ஆர் உறுதி செஞ்சிருவாங்க. அடுத்து ஏசியன் ஒசரே மில்ஸ்ல ஆபீஸ் செஷனும் இருக்கு, ஃப்ரெஷர் இருக்கு. அடுத்து பாருங்க பிரைம் ட்ரிம்ஸ், இங்க மார்க்கெட்டிங் இருக்கு. 34,000 ரூபாய் வரைக்கும் சம்பளம், புது பஸ் ஸ்டாண்ட் கிட்ட மார்க்கெட்டிங் எக்ஸிகியூட்டிவ். அடுத்து சுதாயான்ஸ் டேட்டா என்ட்ரி ஃபீமேல் இருக்கு, 60 ரோடு, 14,000 இருந்து 18,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து ருத்ரா ஏஜென்சி ஃப்ரெஷர் மேல் கேக்குறாங்க, ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் கிட்ட 15,000 இருந்து 19,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து ருத்ரா ஏஜென்சிஸ்ல கலெக்ஷன் எக்ஸிகியூட்டிவ் இருக்கு, 22,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து நெக்லைன் இ காமர்ஸ் எக்ஸிகியூட்டிவ் இருக்கு, அனுப்பர்பாளையம், சம்பளம் பாத்தீங்கன்னா 18,000 இருந்து 22,000 சம்பளம், இ காமர்ஸ் எக்ஸிகியூட்டிவ். அடுத்து ஜே வின் டேப்ஸ் மார்க்கெட்டிங் கேக்குறாங்க, சம்பளம் 20,000 இருந்து 24,000. அடுத்து சங்கம் டெர்மினல் சொல்லி ஃப்ரெஷர் கேக்குறாங்க, சாந்தி கிட்ட 18,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து சங்கம் டெர்மினல்லையே சேல்ஸ்மேன் வேலை வாய்ப்பு இருக்கு, தங்க நடத்தோட சாந்தி கிட்ட 18,000 இருந்து 22,000 சம்பளம். அடுத்து பாலு எஸ்ஓசியில டேட்டா என்ட்ரி ஃபீமேல் இருக்கு, ரிசப்ஷனிஸ்ட் இருக்கு, அங்கேரிபாளையத்துல 18,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து KU garments e commerce executives பங்களா ஸ்டாப் கிட்ட 18,000 இருந்து 22,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து கார்த்திக் அன்கோ சேல்ஸ்மேன் இருக்கு, உஷா கிட்ட 14,000 இருந்து 16,000 சம்பளம் கொடுப்பாங்க, தங்குற இடத்தோட. அடுத்து Sri Amman trading company data entry male இருக்கு, கே செட்டிப்பாளையம், 16,000 இருந்து 20,000 சம்பளம் கொடுப்பாங்க. எஸ்எம் கம்ப்யூட்டர் ஃப்ரெஷர் இருக்கு, 16,000 இருந்து 20,000 சம்பளம் கொடுப்பாங்க, குமரன் ரோடு. இது போக எக்கச்சக்கமான வேலை வாய்ப்புகள் இருக்குது. ஜிவிஎஸ்ல 10 ஹெச்ஆர் இருக்காங்க, 2 ஜிஎம் இருக்காங்க. எல்லாத்து நம்பர் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். மெயின் நம்பர் 9629222277 கால் பண்ணுங்க. நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவில் எதிர்பார்க்கிற சம்பளத்துல 2 நாட்கள்ல ஜிவிஎஸ் ஹெச்ஆர் உங்களை வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ண வச்சிருவாங்க.